இருக்கு. கோமாலாம் இல்லை, தூக்கம் வருதுல்ல. தூக்கம் வருது. தூங்கணும். ஓ, குமரேஷா, நான் சொல்லிட்டா மழை வருமா? நீங்கள் வேற போங்க. ஆமாம் பிரேம், தூங்கணும் கண்டிப்பாக. எம்ஆர் ஜானி, உங்கள் அம்மா தாண்டா போடா. ஏண்டா வரும்போதே வாங்கி வாங்கி கட்டிக்கணுன்னா வரீங்க தமிழ்நாட்டுக்கு? ஏன்டா வரானுங்க தொடப்ப கட்டுங்க. உள்ள என்ட்ரி ஆகும்போதே வாங்கி கட்டுறேன்னே வரீங்கடா. ஆனா வணக்கம். தூங்கணுங்க. 6. நீங்கள் போய் தூங்குங்க. தூக்கம் வந்தா. நான் தூக்கம் வரும்போது நான் தூங்குவேன். ஹாய் கல்யாண வீட்டு சாப்பாடு, எப்படி இருக்கீங்க? Welcome. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டப்பா முடி டிஃப்ரெண்ட்டாக பேர் வைக்க இன்னொரு முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க. எப்படி இருந்தாலும் பேர் நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு, அதனால ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஐயப்பா, தூக்கம் சொக்குது. கீர்த்தனா கேர்ளா பாயான்னு தெரியல. எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. லைக் போட்டவங்க மறக்காம ஐடியை போய் செக் பண்ணி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. Hi Kumar, welcome. Thank you so much brother. Hi ஷபாவா உங்கள் பேர்? ஆமாம், சுமிங்க என்னோட பேர். Hi madam. Hi Raj bye, welcome.
தூங்கணும் குமார், தூங்கு. அப்படியா? எனக்கு எந்த ஊரும் தெரியலையே எங்களே. குமார். Okay bye. ஆமாம் ராஜ்பாய், சோகமாக இருக்கேன். தூக்கம் வந்தால் சோகமாயிடும். சென்னைங்கண்ணா. சபா சென்னை.